ஆடி மவனே, உனக்கு தானே நான் காத்திருக்கேன். வா வா. அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் இல்லைண்ணா.
என்னடா?
அண்ணா ஒரு ஹெல்ப்ண்ணா. வேணா.
என்ன ஹெல்ப்பு?
அண்ணா வாண்ணா, இங்கே தானே வாண்ணா, பக்கத்தில் தானா.
என்னடா என்ன?
அடா வாண்ணா, பக்கத்தில் நான் கோச்சுக்காதண்ணா.
வரேன்டா வரேன்டா.
வாண்ணா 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 வாண்ணா, ப்ளீஸ்ண்ணா வாண்ணா. அண்ணா இங்கே தான் வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க. டிம்மா ஒன்று தான்.
டேய், நான் யாருன்னு தெரியாம நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற? என்னை விட்றா.
ஏய் நான் யாருன்னு காட்டுற மாட்டான் நீ.
ஏய்
ஏய் உன்னை எதுக்கு நான் இந்த இடத்துக்கு தூக்கிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? போன மாதம் 26ஆம் தேதி இதே இடத்துல என் தங்கச்சி வச்சு கெடுத்து கொன்னியே, அதை ஞாபகப்படுத்தாண்டா இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். டேய் இப்போ நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா, இருறா. ஹலோ சார், போன மாதம் 26ஆம் தேதி என் தங்கச்சி ஒருத்தன் ரேப் பண்ணி கொன்னுட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணேன் சார். அவனை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? குற்றவாளி தேடிக்கிட்டு இருக்கேன் தம்பி, கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிருவோம். தெரியும் சார், அவன்லாம் பெரிய இடம், அவனெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது தெரியும் சார். அதனால தான் நான் வந்து அவனை பிடிச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அவனை பல்ல உடச்சி தூக்கிட்டு போகிறத மட்டும்தான் சார் வேலையே. தம்பி அவன்லாம் பெரிய இடத்து பையன், அவனை தூக்கி உள்ளே அரெஸ்ட் பண்ணி வச்சாலும் அவன் 10 நாளையில் வெளியில் வந்து பல பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுப்பான். அவனுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துருங்க தம்பி. காவல்துறை வந்து குற்றவாளியை தேடிக்கிட்டு மட்டும்தான் இருக்கும், நாங்கள் உங்களை கண்டுபிடிக்க மாட்டோம். எப்படி சார் நான் தண்டனை கொடுக்க முடியும்? அவன் வெளியே என்ன 4 பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருப்பான். சந்தேகம் வராத அளவுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துருங்க தம்பி, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். Okay sir. ஏய் இன்னும் 5 நிமிஷத்தில் நீ சாவ போறடா. நாளைக்கு நியூஸ் பேப்பரில் தற்கொலைன்னு வரும், ஏன்னா யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஏய், நான் யார் தெரியுமா? முதல்ல நீ உன் உயிரை காப்பாத்திக்கடா.
டேய் எப்படா உயிர் போகிற நேரத்துல குபீர்னு காமெடி பண்ணுற? கம்மால.